அங்கே ஒரு பெரியவர் ஒருத்தர், அந்த பாரப்பட்டி கந்தசாமி நாயக்கர்னு உண்டு. அவர் தான் வயசில் எங்கள் பெரியவராக இருந்தார். மாமா இங்கே வாங்க, அந்த தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் வந்து தாலி எடுத்து எல்லார்ட்டையும் கொண்டு போய் அப்படி காமிச்சிட்டு வந்து இங்கே வந்து தாலி எடுத்து கொடுத்தார். நான் வந்து கட்டினேன். உடனே மாலை மாற்றிக்கிட்டோம். கல்யாணம் முடிஞ்சுது. எல்லாருக்கும் வெத்தலை வாக்கு கொடுத்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். எல்லோரும் போயிட்டாங்க. ஊருக்கே ரொம்ப அதிசயமாக இருக்குது இந்த கல்யாணம். இப்படி இப்படி கல்யாணமே நடந்தது கிடையாது. எங்கள் வீட்டில் வேறு கல்யாணங்கள் எத்தனையோ வெளி ஆட்களுடைய கல்யாணங்கள் கூட எங்கள் வீட்டில் வந்து பெரிய ஒரு கூடாரம் மாதிரி ஒன்று இருக்குங்க, அதில் நடக்கும். ஆனால் எங்களுடைய கல்யாணம் ரொம்ப செலவே இல்லாமல்,
ஊருக்குள்ளே எல்லாரும் பெரிய வீட்டு கல்யாணம் இப்படி முடிச்சுட்டாங்க, பெரிய வீட்டு கல்யாணம் ரொம்ப சிம்பிளாக முடிச்சுட்டாங்க.
சாப்பாடே போடாமல்
ஒரு வெத்தலை வாக்கோட.
வெத்தலை வாக்கோட.
கிரா பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. ஐந்தாவது பிள்ளையாக பிறந்த அவருக்கு பெற்றோர்கள் இட்ட பெயர் ராயங்கள ஸ்ரீ கிருஷ்ணராஜா நாராயண பெருமாள் ராமானுஜம் நாயக்கர். பெயரைப் போல கீராவே ஒரு அதிசயம். எண்பத்தைந்து வயதாகும் அவருக்கு இந்த உலகமும் மனித வாழ்வும் இன்றும் அதிசயமாகப்படுவதுதான் அதிசயம். இளமையில் தாக்கிய காசநோய் காரணமாக இன்னும் ஓராண்டு கூட இருக்க மாட்டார் என்று கைவிடப்பட்டவர் இன்று எண்பத்தைந்து வயது வரை ஓர் இளைஞர் போல வாழ்வது அதிசயத்திலும் ஓர் அதிசயம்.
நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னால் ரொம்ப நோயாளியாக இருந்தேன்.
கல்யாணத்துக்கு அப்புறமும் நோயாளி தான். மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த மாத்திரை வந்து சாப்பிடும்போது சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் இருந்ததும் கொஞ்சம் இருமல் மத்துப்பட்டாப்புல இருக்கும். ஆனால் படுத்தா வந்துடும். அதுக்காக வேண்டி ஈச்சரில் போட்டு ஈச்சரில் தான் உட்காந்து சாஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. எந்நேரம் தூங்குவாங்கன்னே எனக்கு தெரியாது.
அது கல்யாணத்துக்கு முன்னால் இருந்து நான் வந்து எனக்கு ஈஸியாக தான், அதாவது படுத்த வந்து இருமல் வந்துடும். அதனால் இப்படி சாஞ்சு இப்படி உட்காந்துருந்தா இப்படி தான் தூங்குறது நான் அப்படி. ஆகவே ஈஸ்டரில் வந்து உட்கார்ந்ததுக்கு பிரதான காரணமே அதான், முக்கியமான காரணமே அதான்.
மூணு டப்பி வாயில் போட்டு அப்படியே தண்ணி ஊற்றி முழுங்கிடுவாங்க. அது கோவில்பட்டியில் கிடைக்காது. திருநெல்வேலிக்கு கொடுத்து விட்டு பஸ்காரங்கிட்ட கொடுத்து விட்டு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அப்படி மருந்து சாப்பிட்டு அப்புறம் செப்டோமிசின் வந்து அதுக்கு ரெண்டு வருஷம் கழித்து தான் வரும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் ஸ்ட்ரெப்டோமைசின் வந்தது.
ம்.
ஆனால் எனக்கு நோய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுலேயே வந்துட்டுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஸ்ட்ரெப்டோமைசின் ஐம்பதில் வந்தது. இந்த ஐந்து ஆண்டுகளும் நான் வந்து உயிரோடு இருந்தது ஒரு பெரிய ஆச்சரியம். எனக்கு கூட அல்லது எனக்கு பின்னால் இந்த இதே நோய் வந்து ரொம்ப பேர் இறந்து போயிட்டாங்க. எனக்கு சாவு வரல. அது எதுக்காகன்னு தெரியல. ரொம்ப ஒரு
பாண்டிச்சேரியில் வந்தாலும் குடித்தனம் போட வேண்டியது இருக்கா?
ஒரு மாடல் வில்லேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் கிராமமாக பேசப்பட்ட ஒரு காலம் ஒன்று இருந்தது. ஏன் அப்படி அப்படின்னு கேட்டால், விவசாயம், நவீன விவசாயங்கள் வந்து புது முறைகளையெல்லாம் இந்த பகுதிக்கு முதல் முதலாக கடைப்பிடித்தவங்களும் அந்த மாதிரி செய்து காமிச்சவங்களும் இந்த இந்த ஊர் விவசாயிகள் தான். எப்படின்னா, இவர்கள் வந்து ஒரு தடி கம்பு வச்சு தடி கம்பி வச்சு அருகு தோண்டிகிட்டு இருக்கும்போது மற்ற ஊர்வாசிகள் இவர்கள் வந்து பல் கம்பியினால் வந்து அருகு எடுத்தாங்க. அதே போல் இந்த உழுகும்போது கை வீசி விதை விதைக்கிறதுக்கு ப பதிலாக லைன் கலப்பையில் விதை போட ஆரம்பித்தாங்க. அது வரிசையாக மூணும் இது போகும். அதே மாதிரி களை எடுக்கிறதுக்கு இந்த குண்டுகள்னு சொல்கிறது அது அது வச்சு களை எடுக்க வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி பல்வேறு வகையான ஒரு முற்போக்கான ஒரு விவசாய முறை இங்கே இருந்தது. கல்வியிலும் கூட இந்த ஊரில் தான் முதல்ல முதல்ல பெண்களுக்குன்னு பெண்கள் பாடசாலை, ஆண்கள் பாடசாலைன்னு இந்த கிராமத்தில் தான் இருந்தது. ஆகவே பெண்களுடைய படிப்பு மற்ற விஷயங்களிலெல்லாம் ரொம்ப ஒரு கவனம் செலுத்தி அந்த படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியாயினிகள் வாத்தியார்கள் எல்லாம் அவர்கள் மூலமாக பல்வேறு விஷயங்களை, சமூக விஷயங்கள், அரசியல் விஷயங்கள் முதல் கொண்டு அந்த கிராமத்துக்காரர்கள் தெரிந்து கொள்ள, அப்புறம் இங்கிருந்து படிச்சுட்டு வெளியே போய் படித்து பல்வேறு கல்லூரிகள் மற்ற இதுகளுக்கெல்லாம் போகிறதுக்காக இது பண்ண, இப்படி பல விஷயங்கள் இங்கே தோன்றுகிறது. அது மாத்திரமில்லை, அரசியல்லையும் கூட மிகவும் முற்போக்கான அரசியல் இந்த கிராமத்தில் தான் அந்த காலத்தில் இருந்தது. தேசிய போராட்டத்தில் மிகவும் ஒரு முன்னணியில் இருந்தது. கள்ளுக்கடையே இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மறியல் பண்ணி இந்த கிராமத்தில் இப்பவும் கள்ளுக்கடை சாராய கடை கிடையாது இங்கே. அப்படி எந்த எந்த கிராமத்துலேயும் கிடையாது. எல்லா இடங்களையும் டாஸ்மார்க் கடை இருக்கும்போது இந்த கிராமத்தில் இது கிடையாது. இப்படி பல வகையில் இப்போ இந்த கிராமத்தில் ஒரு தலித் வந்து பஞ்சாயத்து ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்கார். மற்ற இடங்களெல்லாம் அதுக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இவர்கள் மிகவும் சந்தோஷமாக இந்த மாதிரியான ஒரு ஏற்றுக்கொண்டு இங்கே ஒரு பிரசிடெண்ட்டை ஒரு தலித்தை ஆக்கியிருக்காங்க. அப்படி ஒரு எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இப்படி பல்வேறு வகையிலையும் இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கொண்டா இந்தியாவிலேயே இந்த கிராமத்தை சேர்ந்த ரெண்டு பேர் தான் சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கியிருக்காங்க.
எழுத்தாளர் கு அழகர்சாமியும் ராஜநாராயணனும் ரெண்டு பேர் வீடும் ஓரமாக இருந்தது. சிறு வயதிலிருந்தே ரெண்டு பேரும் ஒன்றா படித்தவங்க.
கு அழகிரிசாமி பிறந்த வீடு இதுதான். சின்ன வயசில் நான் அவன் எல்லாருமே இந்த தெருவில் தான் ஓடி பிடிச்சி விளையாண்டு செய்து இந்த மாதிரியாக நாங்கள் நண்பர்களாக இருந்தோம். குமாரபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் நாங்கள் எப்பப்போ எங்களுக்கு பொழுது கிடைக்குதோ அங்கே போய் அந்த பிளாட்ஃபாரத்தில் உள்ள அந்த வேப்ப மரத்துக்கு கீழே உள்ள பெஞ்சில் உட்காந்து ரொம்ப மணிக்கணக்காக நாங்கள் பேசிகிட்ருப்போம். அப்புறம் அங்கே குமாரபுரம் ஊரில் ஒரு முத்துசாமின்னு ஒரு நண்பர் இருந்தார், எட்டக்காப்பட்டி முத்துசாமி. அவர் வீட்டில் போய் பேசிகிட்டு இருந்து நிறைய புத்தகங்கள், அவருடைய புத்தகங்கள் இதெல்லாம் படிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப வாய்ப்பாக அமைஞ்சது. இப்படியாக அழகிரிசாமியோட என்னுடைய இலக்கிய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருந்தது. கு அழகிரிசாமி இந்த இந்த ரயில்வே ஸ்டேஷனை பற்றி ஒரு ஒரு படைப்பு கொடுத்துருக்கான் இதே தலைப்பில். அந்த கதையை நான் வந்து முதல்ல படித்த உடனே எத்தனை தடவை நம்ம அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருக்கோம், இங்கே வந்து எத்தனை ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்தாங்க இந்த இடத்துல. அங்கே அப்போ இந்த காலத்தில் அது ஒரு பெரிய வேலை, ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டேஷன் மாஸ்டர்னால் ஒரு பெரிய வேலை. அப்புறம் அந்த ரயிலுக்காக நாங்கள் வந்து காத்துட்ருக்கிறது ரொம்ப நீளமான ஒரு அந்த பிளாட்ஃபாரம். அப்புறம் வேப்ப மரங்கள் அங்கே நிறைய இருக்கும். அந்த வேப்ப மரத்து நிழலில் வந்து நாங்கள் அமர்ந்து கதை பேசிகிட்டு இருப்போம், ரயிலுக்காக காத்துட்ருப்போம். நிறைய தடவை காத்துட்ருந்து ரயில் ஏறி நாங்கள் வந்து கோவில்பட்டிக்கு போவோம், இல்லைன்னா திருநெல்வேலி அல்லது தூத்துக்குடி இப்படி போவோம். அழகிரிசாமியுடைய கதைகள்லேயே மிகச்சிறந்த கதைகளில் ஒன்று இந்த குமாரபுரம் ரயில்வே ஸ்டேஷன் கதை.